Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாத ராசி பலனை தான் பார்க்க போகிறோம். இந்த மார்ச் மாதம் முழுவதுமே மகரம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலன் கிடைக்க போகுது, இதனால உங்க வாழ்க்கையில நீங்க என்ன மாதிரி ஒரு விஷயத்தை சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். மகரம் ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா மகர ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்கலாம். அதுக்கு முன்னாடி கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் இந்த மார்ச் மாதம் முழுவதுமே உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு சூழல் இருக்க போகுது, இந்த கிரக நிலைகளுடைய அமைப்பால் உங்களுடைய ராசியில என்ன மாதிரி ஒரு மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் கிரகநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். உங்களுக்கான கிரகநிலை பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் சனி, தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன் மற்றும் புதன், பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரண ரண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது என கிரகநிலை இந்த மார்ச் மாதம் முழுவதும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூழல்ல இருக்க போகுது. அதே போல கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் நான்காம் தேதி அன்று சுக்கிர பகவான் வக்கரம் ஆகிறார். மார்ச் ஒன்பதாம் தேதி அன்று புதன் பகவான் வக்கரம் ஆகிறார். அதே போல மார்ச் பதினான்காம் தேதி அன்று சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். அடுத்ததாக பாத்தீங்கன்னா மார்ச் பதினெட்டாம் தேதி அன்று வக்கர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா மார்ச் முப்பதாம் தேதி அன்று புதன் பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். சோ கிரக மாற்றங்களும் இந்த மார்ச் மாதம் முழுவதும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூழல்ல கண்டிப்பா மாறலாம். கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்போம். இதனுடைய அமைப்பால் மகரம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே மகரம் ராசி நேயர்கள் பொது காரியங்களில் விருப்பம் உள்ள ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்க வாழ்க்கையில பொதுவா இருக்கக்கூடிய, அதாவது பொது வாழ்வில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்க அதிக ஆர்வத்தை காட்டுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது உங்களுடைய திறமைகளை வைத்து நீங்க முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கலாம். அதே போல மகர ராசி நேயர்கள் ஒரு திறமைசாலியாக கண்டிப்பா இருப்பாங்க. இதனால இந்த மார்ச் மாதம் உங்களுடைய அறிவுத்திறன் மேலும் கூடலாம். இனிமையான பேச்சின் மூலம் பலரது உதவிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் உங்களுக்கு செல்வம் அதிகரிக்கும். அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான போக்கு ஏற்படலாம். எதிர்ப்புகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்கிடும். உங்களுடைய செயல்களுக்கு இருந்த தடை அனைத்துமே நீங்கலாம்.
மகர ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதனால உங்களுக்கு பாத்தீங்கன்னா பல வகை முன்னேற்றங்களும் உண்டாகலாம். பழைய பாக்கிகள் தகுந்த நேரத்தில் வசூலாகும். தேவையான பண உதவிகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு எதையும் சாதிக்கக்கூடிய திறமையும் சாமர்த்தியமும் உங்களுக்கு உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கண்டிப்பா அவசியம். தேவையற்ற இடமாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். மற்றவர்களுக்காக பரிந்து பேசும்போது, அவர்களுக்கு உதவி செய்யும் போது அதீத கவனம் உங்களுக்கு அவசியம். மற்றவர்களுடைய விஷயத்தில் மகர ராசினியர்கள் தலையிடும் போது கொஞ்சம் எச்சரிக்கை உங்களுக்கு இருப்பது நல்லதாக இருக்கலாம். வாகனங்களில் செல்லும் போது கவனம் அவசியம். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நிலவலாம். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். மகர ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அறிவு திறமை அதிகரிக்கலாம். உங்களுடைய இனிமையான பேச்சின் மூலம் எதிலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். தேவையான பண உதவியும் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. மகர ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு அதீத கவனத்துடன் செயல்படுவது உங்களுக்கு பதவி உயர்வை ஏற்படுத்தலாம். இந்த மாதிரி பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கிறது. அதே போல உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு வெற்றிகள் கூட கிடைக்கலாம். அதாவது கலைத்துறையை இருப்பவர்களுக்கு வெற்றிகள் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா இருக்கிறது. எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா நெடுநாளைய ஆசைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். லட்சியங்களும் கைகூடி வரலாம். மனதிற்கு நெகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கலாம். அதே போல கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வாய்ப்பை தட்டி கழிக்காமல் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனமா கண்டிப்பா இருக்கலாம். இந்த மாதிரி வாய்ப்புகள் மூலம் உங்களுக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கலாம். இதனால உங்களுடைய திறமை கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் வெளிப்படும். அதே போல மகர ராசியில இருக்கக்கூடிய அரசியல் துறையை சேர்ந்தவர்களுக்கு கவனம் அவசியம். லாபங்கள் நிறையவே உண்டாகலாம். கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சிறு சிக்கல்கள் ஏற்பட்டு இந்த காலகட்டத்தில் அரசியல்வாதிகளுக்கு மறியலாம். இதனால எந்த விஷயமா இருந்தாலும் அரசியல்வாதிகள் மிகுந்த கவனத்துடன் செயல்பட்டால் மட்டுமே சிக்கல்களை உங்களால தவிர்க்க முடியுங்க. சின்ன சின்ன செலவுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். உழைப்பிற்கான ஊதியம் சற்று குறைவாக உங்களுக்கு கிடைக்கலாம். மன தைரியத்தால் வெற்றி உங்களுக்கு அடைவீர்கள். மகர ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது திறமையாக செயல்பட்டு பாராட்டுகளை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படலாம். கல்வியில் மாணவர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். எந்த அளவுக்கு மாணவர்கள் கடுமையான உழைப்பை போட்டு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்கலாம். இந்த மாதிரி நல்ல மதிப்பெண் உங்களுக்கு கிடைக்கிறதுனால நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வரலாம். ஸோ முடிந்த அளவுக்கு மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக செயல்படுவது உங்க வாழ்க்கைக்கு ஒரு அதீத முன்னேற்றத்தை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மகரம் ராசியில உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்குள் பார்க்கும் பொழுது நண்பர்களின் உதவி உங்களுக்கு சிறப்பாக இருக்கலாம் என்றாலும் நல்ல நட்புகளை தேர்ந்தெடுத்து பழகுவது உங்களுக்கு நல்லதுங்க. எடுக்கும் முயற்சிகளை எதிர்நீச்சல் போட்டே முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகலாம். என்னதான் மகர ராசினியர்கள் இந்த காலகட்டத்துல அதீத முயற்சியை போட்டாலும் நீங்க பாடுபட வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படும். எதிலும் பார்த்தீங்கன்னா சற்று கவனமுடன் செயல்பட்டால் நற்பலனை பெற முடியலாம். மாணவர்களுக்கு கல்வியில் சற்று கவனமுடன் செயல்பட்டால் மட்டுமே நல்ல இலக்கை நீங்க அடைய முடியலாம். அடுத்ததாக மகர ராசியில திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகளும் ஏற்படலாம். திருமண சுப காரியங்கள் தடைகளுக்கு பின் நிறைவேறும். புத்திர வழியில் நிம்மதி குறைவு ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் வீண் செலவுகளும் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றும் என்றாலும் ஒற்றுமை பார்த்தீங்கன்னா குறையாமல் இருக்கலாம். அடுத்ததாக மகரம் ராசியில அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது உற்றார் உறவினர்களை சற்று அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். செய்யும் தொழிலில் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் அமையும் என்றாலும் கூட்டாளிகளால் சற்று நிம்மதி குறைவு ஏற்படும். பயணங்களால் அனுகூலமான மாற்றம் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்புகள் தோன்றினாலும் அன்றாட பணிகளில் சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ மகர ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த மார்ச் மாதம் முழுவதுமே இந்த மாதிரி மாற்றங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைச்சிருக்கு, இந்த பலனுக்கு ஏற்றவாறு நீங்க எப்படி நடந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல மகர ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்துல என்ன மாதிரி ஒரு பரிகாரங்களை செய்யலாம், இந்த பரிகாரத்தை செய்யறதுனால உங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மகரம் ராசி நேயர்கள் செய்யக்கூடிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் விநாயக பெருமானை மனதார நினைத்து விநாயக பெருமானுக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி நீங்க சனிக்கிழமை தோறும் செய்து வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய காரிய தடைகள் கண்டிப்பா நீங்கலாம். அதே போல எதிலும் உங்களுக்கு நன்மை உண்டாகும். இதனால உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கூட கண்டிப்பா கிடைக்கலாம். சோ முடிந்த அளவுக்கு மகர ராசினியர்கள் இந்த மாதிரி பரிகாரத்தை செய்து பார்க்கலாம்.
இதே போல மகர ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா திங்கள் மற்றும் வெள்ளி. உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு, பதிமூணு மற்றும் பதினான்கு. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா ஐந்து, ஆறு மற்றும் ஏழு. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள் உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரி மாற்றங்கள் நடக்க போகுது, இதனால உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.